எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை மூன்றாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை இரண்டாவது பாசுரத்தில் பாவை நோன்பின் வழிமுறைகளை சொல்லி பகவானிடத்தில் உய்ய வேண்டும் என்று சொன்ன ஆண்டாள் இந்த மூன்றாவது பாசுரத்தில் பாவை நோன்பினால் உலகத்தில் விளையும் நன்மைகளைப் பற்றி கூறுகிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. ஓங்கி உலகளந்த பகவான் ஸ்ரீமன் நாராயணன் ஐந்தாவது அவதாரமாக வாமனனாய் அவதாரம் எடுத்தார். குள்ள உருவமாக வந்து ஓங்கி வளர்ந்து உலகத்தை தனது காலால் அளந்தார். அந்த உத்தமனின் பேர் பாட வேண்டும் என்கிறாள். ஏன் இங்கே உத்தமன் என்கிறாள் என்றால், இந்த அவதாரத்தில் யாரையும் கொல்லவில்லை. மகாபலி சக்கரவர்த்தி பிரகலாதனின் பேரன். அதனால் அவனை கொல்லாமல் அவனிடம் யாசகம் பெற்று அவன் மன்னிப்பு கேட்டதால் அவனை தள்ளி பாதாள உலகத்திற்கு அனுப்பி வைத்தார். அதனால் அவனை உத்தமன் என்கிறாள். அவருடைய பேரை பாட வேண்டும், அவருடைய நாமத்தை நாம் பாட வேண்டும் என்கிறாள். நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் இந்த பாவை நோன்பிற்காக என்ற அர்த்தம். சாற்றி நீராடினால், தூய்மையாக நீராடி வந்தால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, எந்த தீங்கும் இல்லாமல் இந்த நாடெல்லாம் என்று அர்த்தம். திங்கள் மும்மாரி பெய்து, மாதம் 3 முறை மழை பெய்யும். அப்படி மழை பெய்தால் என்ன நன்மை நடக்கும் என்பதை பார்ப்போம். ஓங்கு பெருஞ்சென்னலோடு கயலுகல. ஓங்கு பெருஞ்சென்னலோடு மாதம் 3 முறை மழை பெய்தால் பெரிய பெரிய நெற்கதிர்கள் வளர்ந்து பகவான் வாமனனைப் போல ஓங்கி வளரும். கயலுகல மீன்கள் துள்ளித் திரியும். பிற உயிரினங்களும் சந்தோஷமாக இருக்கும் என்கிறாள். பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. பூங்குவளை என்றால் மழை பெய்தால் பூக்கள் பூக்கும். போதில் என்றால் பூக்கள் மீது என்று அர்த்தம். பொறிவண்டு புள்ளியிட்ட வண்டுகள் மலர்கள் மீது கண் மூடி தூங்கும். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி. தேங்காதே என்றால் பசுக்களின் மடியில் பால் தேங்காமல் அல்லது தங்காமல். புக்கிருந்து உள்ளிருந்து, சீர்த்த முளைப்பற்றி. சீர்த்த என்றால் செழுமையான, செழுமையான முளையை பற்றும் போதே அல்லது பால் கறக்கும் போதே. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்கிறாள் ஆண்டாள். வாங்க குடம் நிறைக்கும், கறந்தவுடன் குடங்களில் நிரப்பும் வள்ளல் பெரும் பசுக்கள் நம்மிடம் இருக்கும்.
அவை யாவும் நீங்காத செல்வம் நிறைந்து காணப்படும் என்கிறாள் ஆண்டாள். நாமும் இந்த பாசுரம் 3ஐ படித்து அதன் பொருளை புரிந்து பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவருடைய அனுகிரகம், வாழ்வில் சுபிக்ஷம், நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய்.